வணக்கம். வெள்ளை மாளிகையோட உயர்மட்டங்கள்ல உருவாகி ஒரு டிராஃப்ட் டாக்குமெண்ட்ல கசிஞ்சு அப்புறம் திடீர்னு மாயமா மறைஞ்சு போச்சு. அந்த திட்டத்தோட பேரு தான் சி ஃபைவ். இன்னைக்கு இந்த சி ஃபைவ்னா என்ன, ஐரோப்பாவை இது ஏன் பயமுறுத்துச்சு, இது உண்மையிலே கைவிடப்பட்டதா இல்ல சரியான நேரத்துக்காக காத்திருக்கான்னு நாம ஆராய போறோம். அப்போ அந்த சி ஃபைவ்ங்கிற மர்மமான பேருக்கு பின்னாடி யார் இருக்காங்க?
அமெரிக்கா, சீனா, ரஷ்யா, இந்தியா, அப்புறம் ஜப்பான். இந்த அஞ்சு நாடுகள் தான் அந்த கோர் ஃபைவ் அல்லது சி ஃபைவ். இதுல சி வந்து கோர் அப்படிங்கறத குறிக்குது. அதாவது உலகின் உண்மையான அச்சாணி இந்த அஞ்சு நாடுகள் தான் சொல்ற மாதிரி ஒரு பார்வை. இதோட நோக்கம் ஒத்த கருத்துடைய நண்பர்களை ஒண்ணு சேர்க்கறது இல்ல. மாறா ஜி செவன் மாதிரி பழைய குழுக்கள்லாம் காலாவதி ஆயிடுச்சு, அவங்களோட பொருளாதார சக்தி குறைஞ்சிடுச்சு. அதனால உலகத்துல உண்மையான அதிகாரம் யார்கிட்ட இருக்கோ, அவங்க நல்லவங்களோ கெட்டவங்களோ, அவங்கள ஒரே கேபிளுக்கு கொண்டு வரணும், உலக பிரச்சனைகளை தீர்க்கணும். இதுதான் நோக்கம். இது மட்டும் நடந்திருந்தா வரலாற்றிலேயே உலகின் எல்லா முக்கிய வல்லரசுகளும் ஒரே குழுவுல இணைஞ்சதே இதுதான் முதல் முறையா இருந்திருக்கும்.
எவ்வளவு பெரிய உலகத்தையே மாத்தக்கூடிய ஒரு திட்டம் இது எப்படி வெளியே வந்துச்சு?
முதல்ல பொலிட்டிகோ அப்படிங்கிற பத்திரிகை தான் அப்போதைய ஜனாதிபதி ட்ரம்ப் இந்த கருத்து பத்தி விவாதிச்சதா ஒரு ஆர்டிக்கல் போட்டாங்க. ஆனா அதை விட முக்கியமான ஆதாரம் இது அமெரிக்காவோட தேசிய பாதுகாப்பு வியூகத்தோட ஒரு வரைவுல இருந்துச்சு.
அப்போ இது வெறும் வதந்தி இல்ல?
இல்லவே இல்ல, இது ஒரு அதிகாரப்பூர்வ டிராஃப்ட்ல இருந்தது.
அப்போ இது ஒரு சீரியஸான திட்டம். ஆனா அது ஃபைனல் டாக்குமெண்ட்ல வரல. ஏன்? இப்போ வெள்ளை மாளிகை அதிகாரிகள் கிட்ட இதை பத்தி கேட்டா அது வெறும் ஒரு டிராஃப்ட்ல இருந்த ஐடியா தான், அது அதிகாரப்பூர்வமானது இல்ல அப்படின்னு சொல்லி அதோட முக்கியத்துவத்தை குறைக்கிறாங்க. இது உண்மையிலேயே கைவிட்ட யோசனை தானா இல்ல மூடி மறைக்கப்படுதா?
இது என்ன காட்டுதுன்னா, உலக நிர்வாகத்தை முழுசா மாத்தி அமைக்கணும்னு ஒரு பார்வை அமெரிக்காவோட சில சக்தி வாய்ந்த வட்டாரங்கள்ல இருந்திருக்கு. ஐக்கிய நாடுகள் சபையோட பாதுகாப்பு கவுன்சிலுக்கு போட்டியா பெர்மனன்ட் மெம்பர்ஸ் வீட்டோ பவர் மாதிரி சிக்கல்கள் இல்லாத உண்மையிலே சக்தி வாய்ந்த நாடுகளை வச்சு ஒரு முறைசாரா பாதுகாப்பு கவுன்சிலை உருவாக்குறது தான் நோக்கமா இருந்திருக்கலாம். ஆனா அந்த யோசனை வெளியே தெரிஞ்சதும் பெரிய எதிர்ப்பு கிளம்பிடுச்சு. அவங்க அதிர்ச்சி ஆயிட்டாங்க, ரொம்ப கடுமையா எதிர்த்தாங்க. காரணம் ரொம்ப வெளிப்படையானது. ஐக்கிய நாடுகள் சபையோட பாதுகாப்பு கவுன்சில்ல பெர்மனன்ட் மெம்பர்ஸா இருக்கிற இங்கிலாந்து, பிரான்ஸ் ஐரோப்பாவோட முக்கிய தூண்கள். அவங்க இந்த சீஃபை குழுல சேர்க்கப்படல. அவங்கள பொறுத்த வரைக்கும் இது ஒரு அவமானம். இது வெறும் ஒரு புது கிளப் உருவாக்குறது இல்ல, இது இரண்டாம் உலக போருக்கு அப்புறம் உருவான உலக ஒழுங்க நிராகரிக்கிற ஒரு செயல். உங்களோட வரலாற்று முக்கியத்துவமும் ஐநாவுல இருக்கிற உங்க இடமும் எங்களுக்கு ஒரு பொருட்டு இல்ல. இன்னைக்கு இருக்கிற ராணுவ பொருளாதார சக்தி தான் முக்கியம்னு அமெரிக்காவோட ஒரு தரப்பு சொல்ற மாதிரி இருந்துச்சு. இது பழைய அதிகார மையங்களான ஐரோப்பிய நாடுகளுக்கு விடுக்கப்பட்ட ஒரு எச்சரிக்கை மணி.
சரி, அந்த டிராஃப்ட் டாக்குமெண்ட்ல இந்த சி ஃபைவ் யோசனையை தவிர வேற என்னென்ன சர்ச்சைக்குரிய விஷயங்கள் இருந்துச்சு?
ரஷ்யாவை பத்தி பேசும்போது அது இனிமே அமெரிக்காவுக்கு நேரடி அச்சுறுத்தல் இல்லைன்னு குறிப்பிடப்பட்டிருந்துச்சு.
நம்பவே முடியலையே. இது முந்தைய அரசாங்கங்களோட நிலைப்பாட்டுல இருந்து ஒரு மிகப்பெரிய மாற்றம். கிரெம்லின் இதை கேட்டு கொண்டாடி இருக்குமே.
கொண்டாடினது மட்டும் இல்ல, இது ட்ரம்ப் ரஷ்யாவுக்கு ஆதரவானவருங்கிற குற்றச்சாட்டுகளை இன்னும் வலுப்படுத்திடுச்சு. அதே டாக்குமெண்ட்ல உக்ரைன்ல அமைதி வர்றத ஐரோப்பா தான் தடுக்குதுங்கிற மாதிரி விமர்சனங்களும் இருந்துச்சு. இது ரஷ்யாவோட பிரச்சாரத்துக்கு சாதகமா அமைஞ்சது.
சரி, இந்தியாவை பத்தி என்ன சொல்லியிருந்தாங்க?
சீனாவை எதிர்கொள்ள இந்தியா ஒரு கூட்டாளி, அதாவது பார்ட்னர் அப்படின்னு பார்த்தாங்க. ஆனா இங்கிலாந்து இல்ல கனடா மாதிரி ஒரு நாகரிக ரீதியான பங்குதாரர், அதாவது சிவிலைசேஷனல் பார்ட்னரா பார்க்கப்படல. கூட்டாளிங்கிறது ஒரு குறிப்பிட்ட நோக்கத்துக்காக, அதாவது சீனாவை கட்டுப்படுத்துறதுக்காக தற்காலிகமா இல்ல ஒரு வியூகத்துக்காக இணைஞ்சவங்க. ஆனா நாகரிக ரீதியான பங்குதாரர்ங்கிறது ஆழமான நீண்ட கால மதிப்புகள் சார்ந்த உறவை குறிக்குது. இந்த வித்தியாசம் இந்தியாவோட பங்கு அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு குறுகியதுன்னு காட்டுச்சு.
அப்படியானா தெற்காசியாவோட இன்னொரு முக்கிய நாடான பாகிஸ்தானை பத்தி என்ன சொல்லியிருந்தாங்க?
பாகிஸ்தானை பத்தி அந்த ஆவணத்துல கிட்டத்தட்ட எந்த குறிப்புமே இல்ல. ஒரு காலத்துல பயங்கரவாதத்துக்கு எதிரான போர்ல அமெரிக்காவோட முக்கிய கூட்டாளியா இருந்த பாகிஸ்தான் ஏறக்குறைய முழுசா புறக்கணிக்கப்பட்டிருந்துச்சு. இது தெற்காசியால அமெரிக்காவோட கவனம் முழுக்க இந்தியாவை மையமா வச்சு சீனாவை நோக்கி திரும்புறத காட்டுச்சு.
சரி, இப்போ இந்த சி ஃபைவ் திட்டத்தோட நம்பகத்தன்மைக்கு வருவோம். இத்தனை உள்முரண்பாடுகளை வச்சுக்கிட்டு இந்த திட்டம் எப்படி செயல்படும் நினைச்சாங்க? முதல்ல இந்தியா சீனா அவங்கள ஒரே மேசையில எப்படி உட்கார வைக்க முடியும்?
ரெண்டு நாடுகளுக்கும் நடுவுல எல்லை பிரச்சனை தீவிரமா இருக்கும்போது அவங்கள ஒரு கோர் க்ளூல வச்சு உலக பிரச்சனைகளை தீர்க்க சொல்றது அது நடைமுறைக்கு சாத்தியமே இல்லாத ஒண்ணு.
அடுத்த ஜோடி ஜப்பான் ரஷ்யா, அவங்களுக்கும் பல வருஷமா நில பிரச்சனை இருக்கு.
ஆமா, இரண்டாம் உலக போர்ல இருந்து தொடர்ற குரில் தீவுகள் பிரச்சனை இன்னும் தீர்க்கப்படல. ரெண்டு நாடுகளும் இன்னைக்கு வரைக்கும் ஒரு முறையான அமைதி ஒப்பந்தத்துல கையெழுத்து போடல. இந்த நிலைமையில அவங்களும் அதே மேசையில.
எல்லாத்துக்கும் மேல நடக்கிற ரஷ்யா யுக்ரைன் போர் ஒரு பெரிய தடைக்கல்.
கரெக்ட்.
அப்புறம் அமெரிக்கா, சீனா, ரஷ்யா இந்த மூணு பெரிய சக்திகளுக்கு நடுவுல இருக்கிற அடிப்படை போட்டியும் அதிகார போராட்டமும் தொடர்ந்துகிட்டே இருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது இந்த சி ஃபைவ் யோசனை ஒரு கற்பனாவாதம் மாதிரி தெரியுதே.
இந்த முரண்பாடான செயல்கள் இந்த திட்டத்தோட நம்பகத்தன்மை மேல பெரிய கேள்விகளை எழுப்புது. ஒரு நிலையான கொள்கை இல்லாம இப்படி ஒரு பெரிய உலகளாவிய அமைப்பை எப்படி உருவாக்க முடியும்?